உண்மை உறவினர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது உளப்பூர்வமான முகமனை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வாரீர் வாரீர், நம் வாழ்விலும் நமது குடும்பத்தின் வாழ்விலும் நமது உறவினர்கள், ஊர்வாசிகள், உலகத்தார், உயிரினம் அனைத்திலும் நல்லறம் நிலைத்திட வாரீர் வாரீர். புதுக்கோட்டையிலிருந்து மதுரை செல்லும் பஸ்ஸில் பயணம் செய்து பாருங்க. திருமயத்துக்கு அடுத்தாற்போல பஸ் ஒரு சிறிய ஊரில் நிற்கும். அந்த ஸ்டாப் பள்ளிவாசல் ஸ்டாப் என்று சொல்லப்படும். அந்த ஒரு ஊருக்கு பெயர் பள்ளிவாசல். அது அழகிய தமிழ் பெயர். அதனுடைய முழு பெயர் காட்டுபாவா பள்ளிவாசல் என்று சொல்லப்படும். அதாவது காட்டுபாவா பள்ளிவாசல். இந்த ஊர் ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், வரலாற்று பூர்வமான ஊர். இந்த ஊர் பற்றிய மேலும் பல தகவல்களை இறைவன் நாட்டத்துடன் அடுத்த வீடியோ காணொளியில் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு முன்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான, பார்வையிட வேண்டிய அவசியமான ஒன்றை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதே இந்த ஆடியோவின் நோக்கம், வீடியோவின் நோக்கம். இந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் அறம் பதித்த சிறிய அழகிய பசுமை நிறைந்த கிராமம். அந்த கிராமத்திற்கு பெயர்தான் பெங்களூர். அதை பற்றித்தான் நான் இன்று உங்களோடு அந்த ஊரிலும் அந்த ஊரில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு அறம் சார்ந்த நடைமுறையையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பேராவல் கொண்டவனாக உங்களோடு உரையாடி கொண்டிருக்கின்றேன். இங்குதான் வரலாற்று பதிவாக வழிகாட்டும் அறம் அறக்கட்டளை சார்பாக மிக பிரம்மாண்டமான கட்டிடமாக செயல்பாட்டில் இருக்கின்ற கருணை இல்லம். இந்த கருணை இல்லம் பற்றி தான் உங்களோடு கருணையோடு உங்களுடைய கருணையை அதிகரிக்க உரையாடி கொண்டிருக்கின்றேன். இந்த கருணை இல்ல கட்டிடம் கடந்த ஜூலை 15ஆம் தேதி துவக்கப்பட்டது. அந்த கட்டிட திறப்பு விழாவிற்கு, அந்த கருணை இல்ல அந்த அறம் நிகழ்ச்சிக்கு நான் ஜஸ்ட் ஒரு கெஸ்டாக சென்று வரவில்லை. அங்கு தங்கி 3 நாட்கள் முத்தான அந்த சிறப்புமிக்க ஊரிலே அந்த அறம் சார் நிகழ்விலே 3 நாட்கள் ஒரு பணியாளனாக அறப்பணியாளர்களோடு சேர்ந்து ஒரு சிறிய அறப்பணியாளனாக தொண்டாற்றி மகிழ்ந்து வந்தேன். ஏன் இவ்வாறு உங்களிடம் அழைப்பு விடுக்கிறேன், ஆர்வப்படுத்துகிறேன் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கும் அது நிச்சயமாக தெரியும். அறம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் போய் 3 நாள் அங்கே தங்கி பணி செய்து எல்லாத்தையும் மனசாலே நேசித்தேன். அதன்படிதான் உங்களுக்கு என்னுடைய ஆவலை பேசுகின்றேன், சொல்லுகின்றேன். இப்பொழுது பெங்களூர் ஒரு பசுமையான ஊராக ஏன் என்னுடைய கண்ணில் படுகிறது என்றால் அங்கு செயல்படுகின்ற செயல்பாடுகள் தான். நீங்களும் சென்று பார்வையிட வேண்டும், உங்களுக்கும் அந்த பார்வையில் பங்களிக்க வேண்டும் என்ற ஆர்வம் தூண்டப்படும். இந்த பெங்களூர் பழைய காட்சிகள், தடங்கள் இன்னும் இருக்கின்றன. அதையெல்லாம் வந்து குடும்பத்தோடு பார்வையிடுங்கள், போட்டோ எடுத்து பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்கள் பங்களிப்பையும் செய்யுங்கள், பொருளாதாரத்தை உடல் உழைப்பை தந்து மகிழுங்கள். பழைய காலத்து பெங்களூர் உறவுகள் யார் யார் என கேட்டு தெரிந்து அந்த உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளுங்கள், தொடர்பு படுத்திக் கொள்ளுங்கள். அந்த அறம் வளாகத்தில் என்னென்ன பணிகள் நடக்கிறது என்பதையும் உங்களுக்கு விவரிப்பது உங்களை உண்மையிலுமே சென்று பார்க்க ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்ற இறை பிரார்த்தனையோடு மீண்டும் உங்களை அழைக்கின்றேன். அங்கே அறம் அறக்கட்டளையின் சார்பாக கட்டப்பட்டிருக்கின்ற அந்த கருணை இல்லத்திலே மிகச்சிறந்த வடிவமைப்போடு பல்வேறு பல்நோக்கு திட்டங்களை அங்கே நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் வந்து பாருங்கள், உதவி ஒத்தாசை செய்யுங்கள், பொருளாதாரத்திலும் உடலாலும். அந்த கட்டிடத்திலே ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை வளாகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மருத்துவமனை வளாகத்தோடு சேர்த்து மெடிக்கல் மருந்தகமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் அமர்ந்து நோயாளிகளை பார்வையிடுவது, நோயாளிகள் தங்கி சிகிச்சை அளிப்பதற்குரிய வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. நூலகமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. லைப்ரரி என்று சொல்லக்கூடிய நூலகமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இறை இல்லமும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மிக அற்புதமான வசதிகளோடு கூடிய குளிப்பறை, கழிவறை, குளியலறை அனைத்தும் மிக நேர்த்தியாக நிரப்பமாக செய்திருந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பகுதியிலும் அந்த பகுதியிலும், அந்த இறை இல்லத்திற்கு இந்த பகுதியிலும் அந்த பகுதியிலும் மாடியிலே மிக நீண்ட விரிந்த அகலமான வகுப்பறைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. வகுப்பறைகள் கட்டியிருக்கிறார்கள். அங்கே முதியோர், விதவைகள், இன்னும் வசதி வாய்ப்பற்ற தொழில் ஆர்வமுடையோர் வந்து அங்கே தொழில் கல்விகளை கற்றுக்கொள்வதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் வேலை வாய்ப்பு செய்திகளை பகிர்ந்து கொண்டு வேலை வாய்ப்பிற்கான வாய்ப்பினை ஏற்படுத்துவதற்கும் இப்படி பன்னோக்கு திட்டத்தோடு மிகச் சிறந்த உயர்ந்த நோக்கத்தோடு அந்த அறம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அறம் அறக்கட்டளையின் சார்பாக கருணை இல்லத்தின் வாயிலாக. ஆகவே அன்பர்களே, நண்பர்களே, உறவுகளே, மனமகிழ இறை அருள் பெற இது போன்ற உள்ளத்திலும் இல்லத்திலும் ஊர் உலகெங்கிலும் இந்த அறப்பணிகள் தொடர வாரீர் வாரீர் வெங்களூர் வாரீர் அறம் அறக்கட்டளை சார்பாக நடைபெறுகின்ற அந்த கருணை இல்ல அறப்பணிகளை பார்வையிட்டு பயன்பெறுவீர், மக்களையும் பயன்பெறச் செய்வீர். இறைவன் நமக்கும் உங்களையும் சென்று பார்ப்பதற்கும் பணியாற்றுவதற்கும் வாய்ப்பினை நல்குவானாக என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.